திருப்பாவை பாடல் பத்தொன்பது குத்து விளக்கறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாலனை எத்தனை போதும் துயிலெல ஒட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமென்று தகவேலோர் எம்பாவாய் பாடலின் பொருள் குத்து விளக்கெரிய யானை தந்தத்தாலான கட்டில் மேல் விரிக்கப்பட்ட பஞ்சு வெட்டையில் விரிந்த பூக்களை சூடிய நப்பின்னையின் மார்பில் தலை வைத்து கண் மூடியிருக்கும் மலர்மாலை தரித்த கண்ணனே நீ எங்களுடன் பேசுவதற்கு வருக மை பூசிய கண்களை உடைய நப்பின்னையே நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்ப மனமின்றி இருக்கிறாய் காரணம் கண நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை நீ இழந்து விட்டாய் இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா பாடலின் விளக்கம் மீண்டும் தாயாரையே கெஞ்சுகிறார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள் அம்மா நீயே அவனை விட மறுத்தால் நாங்கள் என்ன செய்வோம் அவன் அருளை பெற்றுத்தர வேண்டியது நீயல்லவா என்று கெஞ்சுகிறார்கள்